Good morning friends. So wish பண்ணணுன்னா இருக்குது. ஸோ ஆனால் காலங்காத்தால இந்த குத்த வாயோட விஷ் பண்ண முடியல.
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து விஷ் பண்ணுறேன். இப்போ தாங்க ஏஞ்சேன். கண்ணெல்லாம் எரியுது, ரெட்டாக இருக்குது. அப்படியே 12 மணிக்கு தூங்கி 4 மணி நேரம் தூக்கம் சரியில்லை. மத்தியானம் கொஞ்சம் சாப்பிட்டு தூங்கிடணும். இப்போ தான் சாயங்காலம் வெடிக்க கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஓகே, வந்து பல்லு விளக்க போவோம்.
வந்துட்டான்.
வந்துட்டான்.
Osama bin Laden.
ஆகாசத்தை நான் பார்க்கிறேன், யாரு கடல் நான் பார்க்கிறேன்.
A few moments later.
Good morning friends, எல்லாத்துக்கும் ஹாப்பி தீபாவளி. வெளியே சேஃபாக வெடிங்க, உங்கள் பேரண்ட்ஸோட கொஞ்சம் ஹெல்ப்போட வெடிங்க. ஸோ காஃபி குடிப்போமா? யார் யாரெல்லாம் இவ்வளோ நாள் குளிக்கலையோ அவங்க இன்றைக்கி ஒரு நாளாச்சும் குளிங்க. ஏன்னா இது நம்மளோட ஃபெஸ்டிவல்.
தீபாவளி கொண்டாடணும்.
எப்படி கொண்டாடணும்?
நம்மளோட பண்டிகை கொண்டாடணும்.
ஸோ அதான் வெடி சேஃபாக வெடிங்க. காலைல ஒரு விஷஸ். அடுத்து நம்ம என்னென்ன சமைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெடி வெடிக்கிறத அதெல்லாம் நம்ம பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு போய் எல்லாம் ஏஞ்சி போய் பல்ல விளக்கிட்டு ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க.
A few inches later.
மாப்பிளை வணக்கம்டா மாப்பிள.
வானத்துல இருந்து.
மோசம் போயிட்டோம்,
மோசம் போயிட்டோம் ஐயா, மோசம் போயிட்டோம்.
மோசம் போல. அதாவது என்ன அப்படின்னா எதிர்பார்க்க வெடி சரியா வெடிக்கல. ஸோ அதை பற்றி பேசி எதுவும் ஆக போகிறது இல்லை. அதை விட இன்னொரு கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, வெளில மழை பெய்யுது. ஸோ மழை பெய்யறதுனால நான் என்னெல்லாம் இப்போ வெடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருந்த எல்லா பிளானும் கேன்சல் ஆகிடுச்சு. கேன்சல் ஆகல, கொஞ்சம் மழை விட்டுச்சுன்னா போய் வெடிக்கலாம். ஆனால் கண்டினியூஸாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ அந்த எங்கள் எல்லா ஊர்லேயும் மழை பெய்ய நியூஸில் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த தீபாவளி வந்து ஒரு ஒஸ்டான தீபாவளியாக தான் இருக்கும் எல்லாத்துக்குமே. அது மட்டும் இல்லாமல் நிறையா பேர்த்துக்கு வந்து நிறைய இழப்புகள் ஏற்படுத்தி. ஏன் அப்படின்னா, ஸோ இப்போ எப்படி போவாங்க அப்படின்னா, பட்டாசு வியாபாரிகள், அப்புறம் ரோட் சைடில் கடை போடுறவங்க எல்லாருமே வேலையில எல்லாமே ரொம்ப பாதிச்சிருக்காங்க இந்த மழையால. ஸோ இந்த மழை வந்து ஒரு தவிர்க்க முடியாத விஷயம் தான். ஆனால் அது வந்து இன்னைக்கு வரைக்கும் தான் தீபாவளி அன்னைக்கு வரைக்கும் தான் கொஞ்சம் எல்லாருக்குமே கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். ஸோ இப்போ என்ன அப்படின்னா, நம்ம வாங்கிட்டு வந்த வெடியெல்லாம் வெடிக்க முடியாம போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். பயம் ஒரு பரிதாப நிலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன் அப்படின்னா, இவ்வளோ வீடியோ வாங்கிட்டு வந்து நேற்று வீடியோ போட்டோம். நேற்று வீடியோ போடுறப்ப நல்லா வெயில் அடிச்சிருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு என்னன்னா காலையில நான் ஏஞ்சி மழை. ஸோ அது மட்டும் இல்லாமல் சரி, அதான் இதை பற்றி ரொம்ப பேசணும் அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு சோகத்தை மூழ்கி போன மாதிரி ஆகிடும். ஸோ அதெல்லாம் நான் போகாம இந்த மழையிலே நம்ம எப்படியாச்சும் வீடியோ எடுத்து நம்ம வெடி வெடிக்கணும். ஸோ அதுக்கு தான் இப்போ என்ன இருக்கு அப்படின்னா, அதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா நம்ம சேனல் இன்ட்ரோ சொல்லிடுறேன். Welcome to SK vlogs. So இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஸோ நம்ம போன வீடியோ வந்து கிராக்கர்லாம் வெடியெல்லாம் வந்து போட்டுருவோம். ஸோ இந்த வீடியோ என்ன அப்படின்னா, இன்னைக்கு என்ன வெடியெல்லாம் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே ஒரு வீடியோ தான் நீங்க உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ என்ன அப்படின்னா, நான் வாங்கிட்டு வந்த வெடியில வந்து கொஞ்சம் தான் இப்போதைக்கு வச்சிருக்கேன். அதாவது சரம் ஒன்று தான் வச்சிருக்கேன். இன்னும் நம்ம பார்த்துப்போம் அந்த அணுகுண்டு இருக்கு. அப்புறம் இதெல்லாம் நைட்டு வெடியா தாங்க இருக்கு. மற்றெல்லாம் இந்த ஒரு குரங்கு வெடி ஒன்று காமிச்சேன்ல, சேம் லட்சுமி வெடி தான், அதே குரங்கு வெடி அதுவும் வெடிக்கலாம்னு ஒரு பிளான் இருக்கு. ஸோ இப்போ என்ன அப்படின்னா, இதெல்லாம் இப்போதைக்கு நமத்து போகாம இருந்து வெடிக்கணும், அதுதான் எனக்கு ஒரே ஒரு ஆசை. ஸோ ஏன் அப்படின்னா, நமத்து போச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. மறுபடியும் வெயிலில் காய போட்டு வெடிச்சாலும் அது அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குமான்னு எனக்கு தெரியாது. ஸோ தீபாவளி அன்னைக்கு இது ஒரு மோசமான சூழ்நிலை தான் இது. ஸோ அதனால என்ன அப்படின்னா, இன்கேஸ் நம்ம இப்போ மழை பெய்யலாம் தீபாவளி கொண்டாட இருக்க முடியுமா? கொண்டாட முடியும். ஏன்னா அது நம்மளோட ஃபெஸ்டிவல். ஸோ அதனால தான் இப்போ வெடிலாம் வெடிக்க மழை பெஞ்சாலும் பரவாயில்ல, எல்லாம் வெடிச்சிட்டு இருக்காங்க. இல்லை நம்மளும் இந்த மாதிரி உட்காந்துக்க கூடாது, நம்மளும் வெடிச்சு காட்டுறோம். வெடிப்பாங்க, இதுல என்னங்க இருக்கு, மழை தானே பார்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
இதில் இன்னும் கொஞ்சம் சரம் இருக்குது, ஆனால் அதை நைட்டுக்கு வச்சுப்போம். இதில் ஒரு சரம் இருக்குது, இன்னும் 100 வளம் இருக்குது.
நார்மலில் ஒரு 3 இருக்கு. கட்டில் என்ன 1 2 3 4 நிறையா இருக்கு கட்டில். ஸோ பண வெடி இப்போ வச்சிருவோமா?
என்னையா ஓவரா பேசுறான தவிர
வெடி வெடிக்க மாட்டேங்கிறானே.
ஸோ பண வெடி இப்போ வைக்கலான்னு ஒரு டெம்டாவே இருக்கு. பண வெடி எப்படா வைக்க போறோம் வைக்க போறோம்னு. ஆனால் அந்த மழை பெய்யாம இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இப்போ மழை பெஞ்சிட்டே இருக்கனால என்னென்ன வெடி வெடிக்கணும் அப்படின்னு கன்ஃபியூஷனாகவே இருக்கு. இப்போ வந்து நைட் பட்டாசா தான் இருக்கு. சரி, நம்ம இப்போ போயிட்டு 2 சரம் வச்சுட்டு அணுகுண்டு ஏதாச்சும் வைப்போம். அடுத்தது நம்ம பில்லியனர் கடைசியாக இப்போ வைப்போம். நெக்ஸ்ட் என்ன வெடிக்கலாம்? மித்தெல்லாம் அவுட்டு நைட் பட்டாசு தாங்க இருக்கு. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் இந்த போஸ்டர் அது வெடிக்க போகிறோம். அடுத்தது வந்து நம்ம வெளியில. ஸோ இதுதான் ஒரு நிமிஷம். இப்போ அடுத்து நம்ம இப்போ இதுல என்னென்ன வெடி வெடிக்க போறோம் அப்படின்னா, பெரிய ஒரு சாரம் இருக்கு, இது நம்ம வைப்போம். நெக்ஸ்ட் ராக்கெட், அது பார்த்தாங்க. சின்ன சின்ன இது வைப்போம். அடுத்தது இந்த மினி கிரேஸ், எவனா ஆட்டம் வாங்குறான் இந்த மினி கிரேஸ் வந்தது. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா, இதெல்லாம் எப்படி வைக்கணுமாங்க? சரி வச்சுக்கோம். இதெல்லாம் இப்போ அதெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவான வெடி. இதோட சென்சிட்டிவ் இருக்கு. இந்த இருக்கான் பாருங்க. ஸோ வந்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா, இப்போ வந்து இந்த ஒரு ஆட்டோ வைப்போம். அப்புறமா அந்த நம்ம ஹல்க் மனிதர் இருக்காரு, இதுதான் ஹல்க்கு. அடுத்து இந்த ஆட்டோ வைப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம எது சின்னதாக இருக்கு பார்ப்போம். அதனால இந்த இதை வெடிக்கணும். இது திரி இங்கே கிழிச்சுக்குவோம்.
தீ கிழிச்சாச்சு, வைக்கிறோம். கிரேனைட் வெடிக்க மாட்டேங்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா, நம்ம அடுத்து வந்து இதை வெடிப்போம். சைஸ் சின்னதாக இருக்கு, ஆனால் சவுண்ட் பயங்கரமாக இருக்கும் போல இருக்கு. ஸோ ஓகே, இப்போ நம்ம வந்து என்னென்ன வெடிக்க போகிறோம் அப்படின்னா, இதோ முதல்ல இது டக்கு டக்குன்னு வெடிச்சிருவோம், ஏன்னா இது தெரிஞ்ச விஷயம். அடுத்து வந்து சேவல் இது.
அடுத்து
ரெண்டு இருக்கு.
சரி, ஒன்று கோவதி, ஒன்று ராத்திரி பஜனை.
பேண்ட்.
பாத்து வைடா, கவுத்துக்க போதே, கவுத்துக்க போதே, நேரா பாத்து வை. ரெண்டு முட்டு போட்டு வச்சிருக்கலாம். ஏதோ ஃபவுண்டைன் இருக்கு இருக்கு, ஏ வை. வெட்டி வச்சிருக்காங்க. கொஞ்சம் கிட்ட போய் வேணா இருக்கியா? அவ்வளவுதான்.
நண்பர்களே.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் அழுகிற? உனக்கு மண்டையில பிரச்சனை.
ஃப்ரெண்ட்ஸ் ஹாய். அதாவது என்ன விஷயம் அப்படின்னா, நேத்தி தீபாவளிக்கு நேத்தி அந்த மில்லியன்ன்ற வெடி வந்து என்ன ஆச்சு அப்படின்னா வெடிக்கல. ஏன் அப்படின்னா, நான் ஏதாவது 2 பீஸ் இருந்துச்சு. அதில் ஒரு பீஸ் நான் ஃபஸ்ட்டு கடையில் வச்சேன், அது அப்பயும் வெடிக்கலை. மறுபடியும் எங்கள் அக்கா வச்சா அதுவும் வெடிக்கலை. ஸோ எனக்கு தெரிஞ்ச அந்த கடைக்காரன் நல்லா மண்டையில் மசாலா அரைச்சி என்னை ஏமாற்றிட்டான். ஸோ அது நல்லா வெடிக்கும் வெடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நானும் நல்லா எக்ஸைட்மெண்ட்டோடு இருந்தேன், அது அந்த வெடி வெடிக்க ஃபஸ்ட் டைம் அப்படின்னு. அதாவது அந்த வெடியோட ரியாக்ஷன் என்ன அப்படின்னா, அது வெடிக்கல, வெடியோட ரியாக்ஷன் இல்லை. என் ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சுன்னா, தோத்துக்கிட்டே இருக்கியடான்ற மாதிரி ஆனந்தராஜ் சார் சொல்கிற மாதிரி,
தோத்துக்கிட்டே இருக்கியடா,
ஏமாந்துக்கிட்டே இருக்கிறியான்ற மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு ஆட்டம் வச்சா அதுவும் ஏமாந்துருச்சு. அது கிஃப்ட் பாக்ஸ்ல இருந்து ஒரு ஆட்டமா அதுவும் ஏமாத்துச்சு. மறுபடியும் இந்த ஆட்டோ பாம்பு இன்னொரு சின்ன ஆட்டோ பாம்பு வந்துச்சு, அதுவும் ஏமாத்துச்சு. சரி அடுத்து மில்லியனர் வெடியாச்சும் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சதுல அதுவும் என்னை ப்ராங்க் பண்ணிட்டுச்சு. என்னால் செருப்பு சாணியில் முக்கி செவுலு நாலு அப்பு அப்புன மாதிரி இருந்துச்சு. ஸோ ஏன் அப்படின்னா இல்லைங்க, இவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டோட ஒரு வெடி வாங்குறோம், அதுவும் வந்து இல்லாமல் அந்த வெடியோட ரேட் வந்து அதிகம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மா என்னை செம்ம திட்டு திட்டினாங்க, என்ன அப்படின்னு எதுக்குடா அந்த வெடி வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது எனக்கு வாங்கினது அது கொஞ்சம் இதுவாக தான் இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ காசு கொடுத்து அந்த வெடி வாங்கினது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஸோ அதுவும் இல்லாமல் கிஃப்ட் பாக்ஸ் ஒன்று வாங்கினதுல அதுலேயும் ஒரு சில வெடியெல்லாம் வெடிக்கலை. ஸோ சரம் ஒரு சில இது பாழாக போயிடுச்சு. அதுவும் இல்லாமல் மழை வேறு பெஞ்சு நேற்று என் மூடையே ஸ்பாயில் பண்ணிடுச்சு. எவ்வளோ தீபாவளி வந்து வருஷம் வருஷம் நம்ம கொண்டாடி இருக்கோம். அது எனக்கு இந்த தீபாவளி வந்து ரொம்ப ஓவரான ஹிட் ஆயிடுச்சு. இப்பயும் மழை பெஞ்சு தான் இருக்குது. இந்த வீடியோ கூட நான் இன்றைக்கி தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். தீபாவளிக்கு அடுத்த நாள் இன்றைக்கி தான் ஷூட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன் நேற்று வந்து மாடிக்கே வந்து பேச முடியல, ரூம்லேயும் வந்து நான் தூங்கிட்டேன். சரி, ஆனால் அது நேத்தியே சொல்லியிருந்துருக்கணும், அதை சொல்லாமல் விட்டதுக்கு மன்னிச்சிருங்க. ஸோ அந்த வீடியோ ஃபுட்டேஜ் அதில் இருக்காது, ஏன்னா அந்த வீடியோ அந்த வெடி வெடிக்கவே இல்லை. ஸோ இதுலேருந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா, தயவு செஞ்சு இந்த காசை வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக கொஞ்சம் பயன்படுத்துங்க. என்ன மாதிரி யாரும் ஏமாறக்கூடாது. ஸோ எனக்கு தான் அந்த வெடி வெடிக்கல, இல்லை எனக்கு வெடிக்க தெரியலையா, இல்லை அந்த வெடி என்னை ஏமாத்துதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, தயவு செஞ்சு இந்த வெடியெல்லாம் வாங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு பார்த்துக்கோங்க. அது திடீர்னு வெடிக்காமல் போயிடுச்சு அப்படின்னா அது நம்ம கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நேற்று 2-3 வெடி எனக்கு அப்படி தான் ஆச்சு. ஸோ அதான் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது அந்த வெடி மேட்ரு அந்த ஃபுட்டேஜ் இருக்காது, அதை சொல்கிறது தான் இவ்வளோ பேசினது. ஸோ வேற ஒன்றும் கிடையாது. ஸோ அதேமாதிரி எல்லாரும் தீபாவளி சேஃபாக கொண்டாடிப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ அது இன்றைக்கி தான் ஷூட் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் அதான் வேறு எதுவும் இல்லைங்க, நம்ம சேனலுக்கு நிறைய சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க மேலும் மேலும். So bye friends.